நம ஸ்ரீ சன்மார்க்க சங்கம் மணச்சநல்லூர் சார்பாக மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று சுமார் இருநூற்றி ஐம்பது நபர்களுக்கு நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை எருட்கஞ்சியும் மணச்சநல்லூர் அரசு மருத்துவமனையில் தினமும் நோயாளிகள் நூற்றி ஐம்பது நபர்களுக்கு இட்லி பொட்டலமும் கிளைச்சங்கத்தில் சாதம் ரசம் மற்றும் இருபத்தி ஐந்து கிராமங்களிலும் திருச்சி நகர பகுதியிலும் தக்காளி சாதம் புளி சாதம் சாதம் மொத்தமாக நபர்களுக்கு வழங்கப்பட்டது வழங்கிய இடங்கள் திருவாரைக்கோவில் உளுந்தங்குடி திருப்பை ஈச்சம்பட்டி வால்மாள் பாளையம் சோழங்கநல்லூர் மூவராயன் மூவராயன்பாளையம் கவுண்டம்பட்டி மணச்சநல்லூர் அரசு மருத்துவமனை அத்தானி நெற்குப்பை நம்பர் ஒன் டோல்கேட் செக் போஸ்ட் ரவுண்டானா திருவானை கோவில் ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனை அம்மா சாலை ரோடு மாம்பழ சாலை காவேரி பாலம் சத்திரம் பேருந்து நிலையம் மரக்கடை காந்தி மார்க்கெட் பாலக்கரை அரியமங்கலம் காட்டூர் கைலாஷ் நகர் திருவரம்பூர் ஜங்ஷன் பேருந்து நிலையம் கருமண்டபம் திருச்சி மருத்துவமனை ஆகிய பகுதிகளில் தினசரி ஆதரவற்ற ஏழை எளிய மக்கள் முதியவர்கள் நகர பகுதியில் கூலி தொழிலாளர்கள் ஊனமுற்றவர்களுக்கு அனுதினமும் சுத்தமான சுகாதாரம் மிக்க உணவு ஞானியர்களை பூஜித்து அரங்கரின் அருட்பிரசாதமாக வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சரவணன் எட்டு நான்கு இரண்டு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து மூன்று ஒன்பது மூன்று மற்றும் எட்டு ஐந்து இரண்டு ஆறு எட்டு எட்டு ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்